Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் புதுசாக ஒரு இன்வெர்டர் பேட்டரி வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பேட்டரியோட சைஸை வந்து எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறது, அதாவது உங்களோட இன்வெர்டர் வழியாக நீங்கள் என்ன லோட்ஸ் வந்து பயன்படுத்துகிறீங்களோ அந்த லோடுக்கு தகுந்த மாதிரியான கரெக்டான கெப்பாசிட்டி உள்ள பேட்டரி எப்படி சூஸ் பண்ணுறது, அதோட கால்குலேஷன் பண்ணி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேட்டரியோட ரேட்டிங்ஸ் வந்து மார்க்கெட்டில் எப்படி வந்து கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியர் ஹவரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆம்பியர் ஹவர் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ மணி நேரத்தில் எவ்வளோ ஆம்பியர் கரண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ அதோட ரேட்டிங்ஸ் வந்து forty, hundred, one thirty five, one fifty, one eighty, two hundred so அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து சைஸஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதில் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிற லோடுக்கு தகுந்த கெப்பாசிட்டி உள்ள இந்த ஆம்பியர் ஹவர் கெப்பாசிட்டி எது அப்படிங்கிறது வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணி தான் வந்து எடுக்க முடியும். அதே போல் இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி ரேட்டிங் வந்து இருக்கும். ஸோ அதை கால்குலேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்காதவங்க ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் ரேட்டிங் எப்படி கால்குலேஷன் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரியும். இப்போ இன்வெர்ட்டர் ரேட்டிங் கண்டுபிடிக்கிறதுக்கும் பேட்டரியோட அந்த கெப்பாசிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா இந்த இன்வெர்ட்டர் மூலியமாக என்னென்ன லோட்ஸ் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு கனெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணணும். இப்போ லோட்ஸ் அப்படின்னா இப்போ நம்ம இன்வெர்ட்டர் எதுக்கு வீட்டுக்கு பயன்படுத்துகிறோம்? இப்போ ஈபிலேருந்து வரக்கூடிய சப்ளை கட் ஆயிடுச்சு அப்படின்னா, ஸோ அதாவது இந்த கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து லைட்டு, ஃபேனு முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது வந்து ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதனால் இன்வெர்ட்டர் ஒயரிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இன்வெர்ட்டர்லேருந்து நம்ம என்னென்னலாம் லைட்டு, எத்தனை லைட்டு, எத்தனை ஃபேனு தேவைப்படுதோ அது எல்லாத்துக்கும் கனெக்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை தான் வந்து இந்த இன்வெர்ட்டர் லோட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதோட டோட்டல் லோடு எவ்வளோ, அது எவ்வளோ வந்து பவர் கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் ஒரு மூணு ஃபேன் வந்து நீங்கள் இன்வெர்ட்டர் வழியாக கனெக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸ் வந்து எடுக்கும். அதாவது மூணு இன்ட்டு அறுபது நூ மொத்தம் வந்து நூற்றி எண்பது வாட். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்இடி டியூப்லைட் வந்து ஒரு நாலு டியூப்லைட் கனெக்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஒரு டியூப்லைட் வந்து இருபது வாட்ஸ் எடுக்கும். ஸோ நாலு இன்ட்டு இருபது எண்பது வாட்ஸு. ஒரு டிவி வந்து இன்வெர்ட்டர் மூலியமாக கனெக்ட் பண்ணுறதா வச்சுப்போம். ஒரு டிவியோட வாட்ஸ் வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் எடுக்கும். ஸோ அதாவது ஹண்ட்ரட் வாட்ஸ். இப்போ இந்த டோட்டல் வாட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா அது முந்நூற்றறுபது வாட்ஸ் மொத்தமாக வந்து வரும். ஸோ இந்த முந்நூற்றறுபது தான் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற லோடு வாட்ஸ் அப்படின்னா அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ எதனால் நான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் வந்து லோட்ஸ் அதிகப்படுத்துவீங்க. இப்போ ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு லைட் எக்ஸ்ட்ராவே தேவைப்படும் உங்களுக்கு, ஒரு ஃபேன் எக்ஸ்ட்ரா போடணும் இன்வெர்ட்டர் மூலிமா அப்படிங்கிறப்போ ஸோ இது வந்து நம்ம கால்குலேஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து எடுத்துக்கணும். ஸோ அதனால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வந்து ஆட் பண்ணக்குள்ள டோட்டலாக நம்ம கிடைக்கிற வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது வாட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ இந்த நானூற்றம்பது வாட்ஸ் லோடுக்கு தான் நம்ம எவ்வளோ கெப்பாசிட்டி உள்ள பேட்டரி யூஸ் பண்ணால் ஸோ அது கரெக்டான பேக்கப் டைமுக்கு நம்ம கிடைக்குங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். இப்போ பேட்டரியோட ஏஹெச் ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஏஹெச் அப்படிங்கிறது பேட்டரியோட capacity ampere hour, total load multiply பேட்டரியோட time divided by battery voltage, battery efficiency. So இந்த ஃபார்முலா படி நம்ம இது எல்லாத்தையும் நம்ம போட்டோம் அப்படின்னா இதை சால்வ் பண்ணோன்னா நமக்கு பேட்டரியோட ஏஹெச் அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டியோட ஆன்சர் வந்து கிடச்சிரும். இப்போ இதில் டோட்டல் லோடு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்த நம்ம என்னென்ன பயன்படுத்த போகிறோமோ அதோட வாட்ஸ் கெப்பாசிட்டி உள்ள டோட்டல் லோடு. பேட்டரி டைம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எவ்வளோ பேக்கப் டைம் வந்து வேணும். முக்கியமாக நமக்கு பேட்டரியோட யூசேஜ் என்னென்னா, பேட்டரியில் நம்ம கரண்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணுறோம். ஸ்டோர் பண்ண கரண்ட்டை வந்து எவ்வளோ மணி நேரத்துக்கு வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியும், அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட் நம்மளே வந்து போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும், இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நாலு ஹவர்ஸ் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த லோடு எல்லாத்துக்கும் எனக்கு நாலு ஹவர் வந்து ரெண்டு ஆனால் போதும் அப்படின்னு நான் வந்து கணக்கு பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அதிகபட்சமாக அடிக்கடி கரண்ட் வந்து கட் ஆகுதா, சில ரொம்ப நேரமாக கரண்ட் வந்து இபியில் கட் பண்ணுவாங்களா அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ஹவர்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எட்டு ஹவர் தேவைப்பட்டால் எட்டு ஹவர் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒன் ஹவர் தான் எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கரண்ட்லாம் கட் ஆகும், ஸோ அது வரைக்கும் போதும் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஹவர்ஸ் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவையானதை நம்ம வந்து இதில் கொடுக்கக்குள்ள இந்த கெப்பாசிட்டி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கூடவும் குறையவும் செய்யும். ஸோ அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு நீங்கள் வந்து பேட்டரி வந்து வாங்கிக்கலாம். இப்போ பேட்டரியோட வோல்டேஜ், பேட்டரி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி வந்து டுவெல் வோல்ட்டு வந்து இருக்கும். ஸோ இதுவே வந்து டபுள் பேட்டரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. டபுள் பேட்டரி யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா உங்கள் இன்வெர்ட்டரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுக்கு வந்து நீங்கள் மோடம் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். மே மோஸ்ட்லி வந்து சிங்கிள் பேட்டரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் டுவெல் வோல்ட் நான் போட்டுக்கிறேன். ஸோ அடுத்தது இதை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு பேட்டரியோட எஃபிஷியன்சி. பேட்டரி எஃபிஷியன்சி அப்படின்னா என்ன? இப்போ பேட்டரி எஃபிஷியன்சினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்டரி இருக்குன்னா அதுக்கு பேட்டரிக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் வந்து பண்ணிட்டோம். ஆனால் அதே ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ண முடியுமா? அதாவது அதுலேருந்து நம்ம பேக்கப் டைமில் எடுத்து அந்த எனர்ஜி யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் சார்ஜ் தான் நமக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் அது ஜீரோ பாயிண்ட் எயிட் வேல்யூ வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் எயிட்டி செவன் ஏஹெச் வந்து வரும். இந்த ஒன் எயிட்டி செவன் அப்படிங்கிறது நம்ம அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்திருக்கக்கூடிய வேல்யூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பேட்டரி ரேஞ்சை கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டூ ஹண்ட்ரட் ஏஹெச்சில் இருக்கக்கூடிய பேட்டரியை வந்து நான் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லோடை நானூற்றம்பது வாட்ஸுக்கு வந்து இந்த இரநூறு ஏஹெச் இருக்கக்கூடிய பேட்டரி வந்து நம்ம செல செலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூஸாக வந்து நாலு ஹவர் வரைக்கும் பேக்கப் டைம் வந்து இது வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஃபார்முலா அப்படியே கால்குலேஷன் பண்ணிருக்கிறது. இப்போ இன்னொன்று வந்து என்னென்னா, உங்கள் வீட்டில் ஏற்கனவே நீங்கள் பேட்டரி யூஸ் பண்ணுறீங்க, அந்த பேட்டரி நான் வந்து எவ்வளோ மணி நேரம் எனக்கு வந்து கொடுக்கும், அது சரியாக பேட்டரி வந்து ஒர்க் ஆகலை, அதை கண்டுபிடிச்சிக்கணும் எவ்வளோ மணி நேரம் தரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பேட்டரியோட டைம் ஃபார்முலா. இது அப்படியே ஃபார்முலா மாறும். So battery time equal to பேட்டரியோட அந்த A H total capacity A H multiply பேட்டரியோட voltage multiply பேட்டரியோட efficiency divided by total load. So இதை பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம இரநூறு ஏஹெச் பேட்டரி வந்து நம்ம கெப்பாசிட்டி செலெக்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இரநூறு வந்து இதில் போட்டுக்கலாம். பேட்டரியோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு volt, efficiency zero point eight divided by நம்ம டோட்டல் லோடு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா four point two. So almost வந்து நம்ம ஏற்கனவே ஃபோர் ஹவர் வந்து அந்த ஃபார்முலாவில் போட்டிருந்தோம், அதே ஃபோர் ஹவர்ஸ் தான் இதுலேயும் வந்து வந்திருக்கு. ஸோ இதே போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஏற்கனவே இருக்கக்கூடிய பேட்டரிலையும் எவ்வளோ டைம் பேக்கப் எடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இருக்கக்கூடிய டோட்டல் லோடை கால்குலேட் பண்ணிங்க.
ஸோ இந்த ஃபார்முலாவில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது கண்டினியூஸாக எவ்வளோ பேக்கப் டைம் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tamil Electrical Info channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ நம்ம சேனல்லேருந்து வீடியோ இன்னும் அடிக்கடி வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் உங்களோட சந்தேகங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் வீடியோ கண்டிப்பாக வந்து போகிறோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.